கண்ணுல கருப்பு துணியை கட்டிக்கிட்டு கொளுத்துற வெயிலையும் பார்க்காம திருச்செங்கோடு RDO office முன்னாடி மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. மத்திய அரசுக்கு எதிராக தான் இந்த போராட்டம். 2016லயே மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் வந்துச்சு. ஆனா 9 வருஷமாகியும் இந்த சட்டத்துக்கு மத்திய அரசு முறையா நிதி ஒதுக்கலையாம். வெறும் 0.002% நிதி தான் ஒதுக்குறாங்கன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. சட்டம் இருந்தும் பயனில்லை, எங்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பு எதுவும் கிடைக்கலன்னு கொந்தளிக்கிறாங்க மாற்றுத்திறனாளிகள். உதவித்தொகையை உயர்த்தி கொடுங்க, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுங்கன்னு வலியுறுத்தி திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளின் இந்த நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. உள்ளூர் செய்திகளுக்கு VM Talks பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த உதவித்தொகை என்பது இன்னமும் 300 ரூபா தான் கொடுக்குறாங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு. அது குறிப்பா ஒரு 7 வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான் அந்த உதவித்தொகை என்பது கொடுக்குறாங்க. மோடி அரசாங்கம் என்ன சொல்லிக்குது? மாற்றுத்திறனாளிகளா தெய்வ குழந்தைகளா, தெய்வ குழந்தைகள் சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த தெய்வ குழந்தைகள் ஊருக்குள்ள எப்படி வாழ முடியும்? நீங்க கொடுக்கக்கூடிய அந்த 300 ரூபாயை வச்சு. அதனால மத்திய அரசாங்கம் 5000 ரூபாயாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையை உயர்த்த வேண்டும். மாற்றுத்திறனாளி.